வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அன்பு சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியங்களை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தில் மூடு திரைகள் என்ற தலைப்பின் கீழாக ஆட்டு மயிரால் நெய்த மூடு திரைகள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
சரி
இதற்குரிய வேத வசனத்தை நான் முதலாவதாக வாசிக்கிறேன். பிற்பாடு இதை பற்றி ஆழமாக தியானிக்கலாம். யாத்திராகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினெட்டாம் வாக்கியங்கள். வாசஸ்தலத்தின் மேல் கூடாரமாக போடும்படி ஆட்டு மயிரினால் நெய்த பதினோரு மூடு திரைகளையும் பண்ணினான். ஒவ்வொரு மூடு திரை முப்பது முழ நீளமும் நாலு முழ அகலமுமாயிருந்தது. பதினோரு மூடு திரைகளும் ஒரே அளவாய் இருந்தது. ஐந்து மூடு திரைகளை ஒன்றாகவும் மற்ற ஆறு மூடு திரைகளை ஒன்றாகவும் இணைத்து இணைக்கப்பட்ட ஒரு மூடு திரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் இணைக்கப்பட்ட மூடு திரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் உண்டாக்கி கூடாரத்தை ஒன்றாய் இணைத்துவிட ஐம்பது வெண்கல கொக்கிகளையும் உண்டாக்கினான். இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது ஆட்டு மயிரினால் மூடு திரை செய்வதை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த ஆட்டு மயிர் என்பது பொதுவாக ஆசரிப்பு கூடாரத்தில் வெள்ளாடுகள் தான் பயன்படுத்தப்படும் என்பதனாலே இந்த வெள்ளாட்டிலிருந்து மயிரை எடுத்து அதை நெய்து மூடு திரைகளாக செய்தாங்கிறத பார்க்க முடியுது.
ம். சரி.
இப்படியாக அந்த மயிரை எடுத்து ஒரு திரையாக செய்கிறாங்க.
ம்.
இந்த திரை முப்பது முழம் நீளமும் நாலு முழம் அகலமா இருக்கு. ஒரு திரை என்பது, ஒரு முழம் என்பது இந்த முழங்கையிலிருந்து இந்த விரலின் உயரத்தின் வரை இருப்பதை ஒரு முழம்னு சொல்லுவாங்க.
சரி. ம். சரி. ம்.
இப்படியாக முப்பது முழம் உயரம், நாலு முழம் அகலம். இது வந்து ஒரு திரை.
சரி. ம்.
இது மாதிரி பதினோரு திரைகளை செய்யணும்.
சரி.
லெவன் கர்டைன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சரி.
பதினோரு திரைகள்ல மொத ஐந்து திரைகளை ஒரு பக்கமாகவும் அடுத்த ஆறு திரைகளை ஒரு பக்கமாகவும் வைக்கணும்.
ம். சரி.
இந்த ஐந்து திரைகளை இணைத்து கொள்ளணும், ஆறு திரைகளை இணைத்து கொள்ளணும்.
சரி.
புரியுதுங்களா நான் சொல்றது?
ஆமா.
பிற்பாடு இந்த சேர்க்கப்பட்ட ஐந்து திரைகளையும் பிற்பாடு சேர்க்கப்பட்ட ஆறு திரைகளையும் இணைக்க கொண்டு வரணும்.
ம்.
கொண்டு வரும்போது இந்த ஐந்து திரைகள் இணைக்கப்பட்டிருக்குல்ல, அதனுடைய எட்ஜஸ் இருக்குல்ல, நுனி இருக்குல்ல, அந்த ஓரத்துல பாத்தீங்கன்னா ஐம்பது காதுகள் வைக்க வேண்டும்.
ஆமா. ஆமா. ம்.
காதுகள் என்றால் சற்றே வளையமாக இருக்கக்கூடிய ஒன்று போன்று என்று நீங்க வைத்துக் கொள்ளுங்க.
ம்.
அப்படியாக ஐம்பது காதுகள் இந்த ஐந்து மூடுதிரையின் ஓரத்துல வைக்கணும். ஐம்பது காதுகள் ஆறு மூடுதிரை இணைக்கப்பட்டிருக்கிறதே அதன் ஓரத்துல வைக்கணும்.
ம்.
இப்ப ரெண்டு என்னவாயிரும் அப்படின்னா இப்படியாக இருப்பதை பார்க்க முடியுது. இந்த இரண்டையும் இணைக்கக்கூடிய கொக்கிகளை ஒரு ஐம்பது கொக்கிகளை வைக்கிறத பார்க்க முடியுது.
ம். சரி.
இவ்விதமாக செய்யப்பட்டு இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் மேலாக இந்த மூடுதிரை போடப்படுவதை பார்க்க முடிகிறது.
ம்.
இந்த ஆசரிப்பு கூடாரத்துல மேல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா தகசு தோல் போடப்பட்டிருக்கும்.
ம். சரி.
அதற்கு கீழே சிவப்பு தீர்ந்த ஆட்டுத்தோல் போட்டிருப்பதை பார்க்க முடியுது.
ம்.
அதற்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டு மயிரினால் நெய்த இந்த மூடுதிரை போடப்பட்டிருப்பதை பார்க்க முடியுது.
சரி.
இது மூன்றாம் ரகமாக மூன்றாவது மூடுதிரையாக மேலே இருந்து பார்க்கும்போது போடப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் இதன் தகவலாக நாம் பார்க்கிறோம்.
சரி. அருமை சகோதரரே, ஆட்டு மயிர் மூடுதிரையை பற்றியதான சுவாரஸ்யமான தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ இதை பற்றியதான ஆவிக்குரிய பாடத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டீங்க பிரதர். இதனுடைய ஆவிக்குரிய பாடத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மிகவும் முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆட்டு மயிரினால் நெய்த இந்த மூடுதிரை வெள்ளாட்டு மயிரிலிருந்து செய்யப்பட்டதா இருக்குங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம்.
ம். ஆமா.
ஏன்னா ஆசரிப்பு கூடாரத்துல வெள்ளாடுகள் தான் அதிகமாக வருவதை பார்க்க முடிகிறது.
ம், ம், ம்.
அதிலிருந்து மயிரை எடுக்கும் போது அது வெள்ளை மயிராக மூடுதிரையாக செய்யப்பட்டிருக்கணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரி.
அதனால இந்த ஆட்டு மயிர் மூடுதிரை என்பது வெண்மை நிறத்தில் இருக்கும் என்பதை நாம் மனதில் முதலாவதாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம், ம்.
சரிங்களா நான் சொல்றது?
சரி.
சரி, இப்போ இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்றால், இந்த வெள்ளாட்டு மயிரினால் நெய்த மூடுதிரையானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசாரிய ஊழியத்தை குறிக்குது அப்படிங்கிறத நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம். ம். சரி. ம்.
இதை நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, ஆசரிப்பு கூடாரத்துல ஆசாரியர்கள் வெண்மை நிற உடையை அணிவதும் இந்த ஆட்டுக்கெடாவின் வெண்மை நிற மூடுதிரையும் ஒன்றாக இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். ஆமா.
இந்த ஆசாரியர்கள் வெண்மை நிற வஸ்திரம் தான் உடுத்துவாங்கிறதுக்கு ஒரு அழகான வேத வார்த்தையை நான் வாசித்து விடுகிறேன்.
சரி.
பிற்பாடு இதை பற்றி இன்னும் ஆழமாக நம்ம திங்க் பண்ணலாம். வாசிக்கலாமா பிரதர்?
வாசிச்சிடலாம்.
யாத்திராகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வாக்கியங்கள். ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் மெல்லிய பஞ்சு நூலால் நெசவு வேலையான அங்கிகளையும் மெல்லிய பஞ்சு நூலால் பாகையையும் அலங்காரமான குல்லாக்களையும் திரித்த மெல்லிய சணல் நூலால் சல்லடங்களையும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலால் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் சித்திர தையல் வேலையான இடைக்கச்சையையும் கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியே செய்தார்கள். இந்த வேதவசனம் தெளிவாக கூறுகிறது, ஆசாரியர்கள் மெல்லிய பஞ்சு நூலால் செய்யப்பட்ட வெண்மையான வஸ்திரத்தை அணிந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். ம்.
இப்போ வெண்மை நிறத்தில் இருக்கும் அந்த வெள்ளாட்டு மயிரினால் நெய்த மூடுதிரையும் ஆசாரியனின் வெண்மையான உடையும் ஒன்றாக இருப்பதினாலே நாம் இந்த திரை ஆசாரிய ஊழியம் செய்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்குதுங்கிறத நம்ம புரிந்து கொள்றோம்.
ஆமா. சரி. சரி. ம். சரி.
இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ம், ம், ம்.
இந்த திரையில் நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் ஒன்று இருக்கிறது.
ம். சரி.
அது என்னன்னா, ஐம்பது காதுகள் என்று கொடுக்கப்படுவதையும் ஐம்பது கொக்கிகள் கொடுக்கப்படுவதையும் பார்க்க முடிகிறது.
ம். சரி.
முதல்ல உள்ள ஐந்து திரைகளின் ஓரத்துல ஐம்பது காதுகள் வைக்கப்பட்டதையும், அடுத்ததா உள்ள ஆறு திரைகள்ல உள்ள ஓரத்துல காதுகள் வைக்கப்பட்டதையும், பிற்பாடு இணைக்கு பாலமாக இருக்கக்கூடிய ஐம்பது கொக்கிகளையும் பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த ஐம்பதுங்கிற நம்பர் மறுபடியும் மறுபடியும் வருவதை பார்க்க முடியுது.
சரி.
ஆஹ் இதுக்கும் ஆசாரிய ஊழியத்திற்கும் என்ன சம்பந்தங்கிறத நான் சொல்ல போறேன்.
ம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுது ஆசாரிய ஊழியத்தை தொடங்கினார் என்பதை நாம் பார்க்க போகிறோம்.
சரி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்து அடிமையின் ரூபம் எடுத்து இந்த பூமியில் வாழ்ந்தாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
ம்.
அதற்கு பிற்பாடு அவர் சிலுவையில் தன்னுடைய உயிரை சிந்தினார் என்பதை நாம் பார்க்கிறோம்.
ஆமா.
அதற்கு பிற்பாடு உயிர்த்தெழுந்தார். அதன் பின்பு நாற்பது நாள் தன்னுடைய சீஷர்களோடு இருந்து பிற்பாடு பரலோக ராஜ்யத்திற்கு சென்றார் என்பதை நாம் பார்க்கிறோம்.
ம். சரி. ம்.
பரலோக ராஜ்யத்தில் உள்ள ஆலயத்திற்குள்ளாக அவர் நுழையும் போது நமக்காக பரிதபித்து பரிந்து பேசக்கூடிய ஆசாரியனாக நுழைகிறார்.
ம்.
பிதாவின் வலது பாரிசத்திலே உட்கார்ந்து அமர்ந்து நமக்காக பரிந்து பேசக்கூடிய ஆசாரியனாக அவர் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
சரி.
அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இரட்சகர் என்னும் பணியை முடித்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு நாற்பதாம் நாளில் பரலோகம் சென்று தன்னுடைய ஆசாரிய ஊழியத்தை தொடங்கினார் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். ம்.
நான் கேட்டேன், ஆசாரிய ஊழியத்துக்கும் இந்த ஐம்பதாவது எண்ணுக்கும் என்ன சம்பந்தங்கிறத யோசிக்க சொன்னேன்.
சரி.
இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் நாற்பதாவது நாள்ல எங்க போனாங்கன்னா பரலோகம் போனாங்கல்ல.
ம். ஆமா.
இந்த சீஷர்கள்லாம் அதற்கு முன்பதாக சற்றே மனம் பிரிந்தவர்களாக இருந்தாங்க.
ஆமா. ம்.
ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரமேறி போன பிற்பாடு அவர்கள் கூடி ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். தன்னிடத்தில் உள்ள வேற்றுமைகள் எல்லாம் களைய ஆரம்பித்தார்கள். அவர்கள் மிகவும் மிகவும் ஒற்றுமையோடு இருப்பதற்கு, ஒரு மனதோடு இருப்பதற்கு ஒப்பு கொடுத்தார்கள். இந்த நாற்பது நாளுக்கு அப்புறம் ஒரு ஐம்பதாவது நாள் வருது.
ம்.
இந்த ஐம்பதாவது நாளில் பெந்தேகோஸ்தே நாள் என்று ஒன்று வருகிறது.
சரி.
இந்த பெந்தேகோஸ்தே நாளில் வானத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்குது. அந்த அக்கினி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் வல்லமையாக ஊழியம் செய்து இந்த உலகத்திற்கு புறப்பட்டு போய் சத்தியத்தை சொல்வதற்கு மிக முக்கியமான காரணமாய் அமைகிறது.
சரி.
அப்ப இந்த மூடு திரையில் உள்ள வெண்மை நிறம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசாரிய ஊழியத்தை குறிக்குதுங்கிறத நம்ம பார்த்தோம்.
சரி. ம்.
இந்த ஐம்பது என்ற எண் இதோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. அது எதை குறிக்குதுன்னா, அவர் ஆசாரிய ஊழியத்தை பரலோகத்துல தொடங்கும் போது ஆஹ் பூமியில் அவருடைய சீஷர்கள் ஆஹ் தங்களுடைய பணியை தொடங்கினவர்களாக இருக்கிறார்கள் என்பதையும், அவருடைய அன்பு பூமி எங்கும் மூடு திரையை போன்று பரவி சென்றது என்பதையும் குறிப்பதாக நாம பார்க்கிறோம்.
சரி. ம். சரி.
ஆஹ் இப்போ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேன்.
ம். ம்.
ஆஹ் வெள்ளாட்டு கெடா மயிரினால் நெய்த மூடுதிரை என்பது ஆஹ் ஆசாரிய ஊழியம் செய்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அதில் உள்ள ஐம்பது கொக்கிகள் ஆஹ் ஐம்பதாம் நாளான பெந்தைக்கோஸ்தில் ஆவியானவரை பெற்று வல்லமையாக ஊழியம் செய்யக்கூடிய அவருடைய சீஷர்களையும் குறிக்குதுங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது.
ஆமா. ம். ஆமா. சரி.
ஆஹ் இப்போ நாம தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது.
ம்.
ஆஹ் ஆசிரிய கூடாரத்துல முதல்ல என்ன இருக்குன்னா தகசு தோல் இருக்கும்.
ஆமா.
தகசு தோல்ங்கிறது எதை குறிக்குதுன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆஹ் மனித அவதாரம் எடுத்து அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக தன்னைத்தான் தாழ்த்தி பலியானதின் நிமித்தமாக இந்த உலகத்தில் உள்ள எல்லாருடைய பாவங்களையும் மூடுவதற்கு அவர் தகுதி உள்ளவரானார் என்பதை நாம் பார்க்கிறோம்.
ம். சரி.
தகசு தோல் அழகு இருக்காது. அதை போன்று அவர் அடிமையின் ரூபம் எடுத்து கஷ்டப்படும் போது அவருக்கு அழகும் இல்லை சௌந்தரியம் இல்லை என்பதை பார்க்க முடிகிறது.
ஆமா. ஆமா. சரி.
அவருடைய தியாகத்தினால் எல்லாருடைய பாவங்களையும் மூடக்கூடிய தகுதி பெற்றவராய் இருந்தார் என்பதை பார்க்கிறோம்.
சரி. ம்.
இரண்டாவது, சிவப்பு தீர்த்த ஆட்டுக்கெடா தோலை நம்மால் பார்க்க முடிகிறது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆஹ் வெண்மை நிறத்தோடு இருந்தவர், எந்த பாவமும் செய்திராதவர்.
ம்.
ஆனால் நம்முடைய பாவங்களை அவர் சுமந்ததினாலே இரத்தத்தில் தன்னைத்தானே தோய்த்து கொண்டார், தன் வஸ்திரத்தை தோய்த்து கொண்டார் என்பதை பார்க்க முடிகிறது.
ஆமா.
இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இரத்தம் சிந்தினதை குறிக்குது. அதன் நிமித்தமாக இந்த பூமியில் உள்ள அவரை விசுவாசிக்கக்கூடிய எல்லாருடைய நிர்வாணத்தையும் எல்லாருடைய பாவத்தையும் எண்ணற்ற அளவில்லாத பாவத்தையும் அவரால் மன்னிக்க இயலும், நம்முடைய எல்லா பாவங்களை மூட இயலும் என்பதை நாம் புரிந்து கொண்டோம்.
சரி.
இந்த மூன்றாவது ரகமான இந்த வெள்ளாட்டுக்கடா மயிரினால் நெய்த மூடுதிரை என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசாரிய ஊழியத்தை குறிக்குது. அவர் ஆசாரிய ஊழியத்தை பரலோகத்தில் தொடங்கும் போது பூமியில் தன்னுடைய சீஷர்கள் அவருடைய பிரதிநிதியாக இருந்து சத்தியத்தை உலகம் முழுவதும் சொல்லும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை எல்லாம் மூடுவதற்காக பிதாவின் இடத்தில் இப்பொழுது பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை குறிக்கிறதா இருக்கிறது. இப்படியா ஒவ்வொரு படிநிலையிலும் அடிமையா ரூபம் எடுக்கிறாரு, தன்னைத்தானே ரத்தம் சிந்துவதற்கு ஒப்பு கொடுக்கிறாரு, ஆசாரிய ஊழியம் செய்யறாரு. இது அனைத்தும் நம்முடைய பாவங்களை நம்மிடத்திலிருந்து நீக்கி நம்மை அவருடைய அன்பினால் மூடுவதற்கும் அணைப்பதற்குமாக இருக்கிறது என்ற அழகிய பாடத்தை நாம் கற்றுக்கொண்டோம்.
சகோதரரே, மிகவும் ஒரு ஆச்சரியமான சத்தியத்தை சொல்லி கொடுத்தீங்க. ஆட்டு மயிரினால் நெய்யப்பட்ட மூடுதிரை அப்படின்ற தலைப்பின் கீழே இந்த சத்தியம் இருந்துச்சு. இதை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு நேயர்களுக்கும் இது ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கண் விழிப்பின் செய்தியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதே போல் இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.
ஆமென் நண்பரே.
பிரியமான நேயர்களே, இந்த செய்தியானது, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். வேதாகமத்தை எடுத்து வாசியுங்கள். அதில் புதைக்கப்பட்டிருக்கிற ஆச்சரியமான காரியத்தை தியானிங்கள், மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே போல் இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.